மீன் நிறைய வருது.
கத்தாதீங்க எரும மாடுங்களா.
குட்டி குட்டியா இருக்கு.
இரு, நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன்னா அக்கா உனக்கு ஹெல்ப் பண்றேன்னா நீ நானும் சேர்ந்து கூர் போட்டுடலாம். ஏ தம்பி பெருசா புடிடா.
மீனா இருக்கு மம்மி, கையால பிடிக்கலாமா? விக்கிமா அங்க பாரு விக்கிமா, இங்க இருந்து பார்த்தாலே மீன் தெரியுது விக்கிமா.
ஏய் நீங்க கத்தாதீங்க, அவனுக்கு மீன் மாட்ட மாட்டேங்குது.
அவங்க ஃபேஸ காமிச்சுங்க. நிஷா லைட்டா நகருடா.
ஜிஸ்வந்த், கோஷி, ஹரிஷ்.
ஹாய் காட்டு. ஏய் நம்மளோட கோட் வேர்டா. ஏய் குட்டி மீனா நிறைய.
அவன் ஏதோ வைப்பான்ல அந்த மாவு.
திஷான் அந்த
பிடிக்க ஆசையா இருக்கு. ஒரு வேலை விட்டுருக்கான்.
Sunday special entertainment. Mummy mummy
கோ நான் கூட
ஆமா நான் பிடிக்கிறேம்மா.
ஹரிஷே இங்க பாரு, நீ இத மாதிரி அழுதுட்டே இருந்தேன்னா நான் கேம் வாங்கி கொடுக்க மாட்டேன், வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவேன், புரியுதா?
கேம் நோ கேம். கேமா மீனா நீயே முடிவு பண்ணிக்கோ.
இங்க பாரு.
Fish or game.
ஏ பாத்துரா தம்பி, ஸ்லிப்பர் கட்டிட்டு சொல்லுவேன்னா அவனை.
அவனுக்கு லெஃப்ட் ஏய் பாத்துடா அவன். சின்ன மீனா வருது. வர மாட்டேங்குது. திஷ்வன் பிடிக்கிறான்.
என்னடி நான் பிடிக்கும் போது ஒரு மீன் கூட மாட்டவே இல்ல.
அந்த பையன் எவ்வளவு அழகா எடுத்தான்.
அந்த பிள்ளை பிடிச்சாலே ஒழுங்கா பிடிச்சது.
சைலண்டா பேசினாதான் மீன் மாட்டுமா, அதனால எல்லாருமே சைலண்டா மைமிங்ல பேசுங்க, ஆக்ஷன்ல பேசுங்க.
நானும் ஹரிஷும் கோட் வேர்டு வச்சிருக்கோம். ஏய், தண்ணியில சின்ன சின்ன மீன் இருக்குல்ல, ஏதாவது டப்பா எடுத்து அப்படியே அள்ளிட்டு வந்துடலாமா?
என்ன ஒரு அறிவு பாருங்க இந்த பொண்ணுக்கு. டப்பால எடுத்துட்டு போய் அள்ளிட்டு வந்துடலாமான்னு கேக்குது.
அது இருக்கும் போது அப்படி தண்ணியோட அள்ளிட்டு வந்து அது சாகும் சாகாது. நம்ம மீன் பிடிச்ச மாதிரி இருக்கும். வந்ததுக்கு ஒரு சின்ன மீனாவது பிடிச்ச மாதிரி இருக்கணும்ல. உன் அறிவுக்கு ஆஸ்கார் அவார்டு தான் கொடுக்கணும். இல்ல பத்மஸ்ரீ அவார்டு தான் கொடுக்கணும். அண்ணா அதிகமா மீன் பிடிச்சாங்க. ஏய் இறங்காதடா.
குட்டி மீன் அது பெருசா எங்க விரால் பெரிய விரால் வருமானா இவனுக்குலாம்.
ஏய் அவன் எவ்வளவு பெரிய மீன் பிடிச்சிருக்கான் தெரியுமா? அதுல எவ்வளவு பெருசா பிடிச்சிருக்கான். இதெல்லாம் தானே பிடிச்சது.
ஜிலேபி
ஏய் காட்டுங்கப்போ.
வேண்டாமா?
அது அவன்கிட்ட கேளு, அவன்கிட்ட கேளு. அவனுக்கு ஓகேனா கொடுத்துரு. அந்த பையனுக்கு ஓகேனா கொடு.
டேய் தம்பி, இது தூக்கி போட்டுருமா வேணுமா?
ஏன் உனக்கு தில்லி தான் ரொம்பல.
ஆட்டி திங்க போகுது.
வந்திருக்கு பிடிங்கப்பா.
நான் கையில பிடிச்சிட்டு வரேன்.
இங்கதான் இருக்கு. எதுக்கு வந்துட்டீங்க?
புடிச்சிச்சிங்க புடிச்சிச்சிங்க.
கொம்பு பாம்பை கூட பிடிக்க முடியாது.
நீங்க என்ன மீனை பிடிக்கிறீங்க? நான் வெறும் பாம்பே பிடிச்சிருக்கோம்.
அங்க எவ்வளவு மீன் இருந்துச்சு தெரியுமா?
நான் பயந்துட்டேன் நிஜமாலுமே சொல்றாங்கன்ட்டு.
ஏய் அங்க இருக்கு. ஏய் ரிஷு
நான் நிஜமாவே பாம்பு தான் எடுத்திருக்காங்களேன்னு நினைச்சு நான் திரும்பி பாக்குறேன். அங்க மீன் பிடிச்சி கொஞ்ச நேரம் விளையாடுறதுக்கு இவ்வளவு ஆர்ப்பாட்டம்.
மம்மி ப்ளீஸ் மம்மி, போயிட்டு வர மம்மி. ஏன் பிடிக்கவே தேவையில்ல, விடு. மாட்டிக்கிச்சியே. வா பெருசு.